உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சனி பகவானுடைய பெயர்ச்சி. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் 12 ராசிகளுக்கும் பேசியிருக்கிறோம். இப்ப அந்த 12 ராசிகளில் முக்கியமான ராசிகள், அதாவது பல கஷ்டங்களில் அவர்கள் இருந்தாலும் அந்த பல கஷ்டத்தில் இருந்து வெளியில வந்து மிகப்பெரிய கோடிகளை கோடீஸ்வரங்களாக போகும் முக்கியமான ராசிகளை பத்தி தான் இப்ப நாம் பேச போறோம். அதுல ரிஷப ராசி. இப்ப இந்த ரிஷப ராசிக்கு சனி பகவானாகப்பட்டது கும்பத்திலிருந்து மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வர்றாங்க, குரு பகவான் வீட்டுக்கு வர்றாங்க. அப்போ ரிஷப ராசிக்கு எத்தனாவது இடத்துக்கு வர்றாங்க? 11ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானங்க ரிஷபராசிக்காரர்களே, உங்களுக்கு தான் சனி பகவான் ஆகப்பட்டது உச்சத்துல இருக்கிறான்னு சொல்லலாம். அதாவது அந்த அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் ஆகப்பட்டது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறார். அப்ப ரிஷப ராசிக்காரங்களுக்கு அந்த லாபத்தில் வந்திருக்கும் சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய தலையெழுத்தையே மாத்த போறார், உங்களுடைய வாழ்க்கை நிலையை மாத்த போறார். இன்னைக்கு 5க்கும் 10க்கும் நீங்க கஷ்டப்பட்டு இருந்தா கூட அந்த நிலையும் உங்களுக்கு மாறப்போகிறது. வாழ்க்கையில கடன்பட்டு கஷ்டப்பட்டு அடுத்த வேலைக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற நிலைமையில நீங்க இருந்தாலும் உங்களுடைய நிலையை அந்த சனி பகவான் மாற்றப் போகிறார். அப்ப ரிஷப ராசிக்காரங்களாகப்பட்டது கடந்த காலத்துல கஷ்டப்பட்டீங்க, கடன் பட்டீங்க, உங்களுடைய வேலை போச்சு, உங்களுடைய தொழில பல பிரச்சனை வந்துச்சு. இது போக திருமண வாழ்க்கையிலும் பிரச்சனையாச்சு, நடக்க வேண்டிய திருமணங்கள் தடைபட்டு நின்னுச்சு, நிச்சயமான திருமணங்கள் கூட நல்லபடியாக இல்லை. இப்படிப்பட்ட உங்களுக்கு உங்க காட்டுல மழை அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தாங்க ஒரு நல்ல பொசிஷன்ல அந்த சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்ப இந்த மாதிரி சமயத்துல நீங்க குரு பகவான் அப்படி இருக்கிறாரு இப்படி இருக்கிறாரு அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோக ராகு இப்படி இருக்கிறாங்க, ராகு இந்த மாதிரி இடத்துல இருக்கிறாங்க, அவர் நம்மளை கெடுத்துருவாரா அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கேது பகவான் ஆகப்பட்டது நம்மளுக்கு சரியில்லை அப்படின்னு எந்த கிரகத்தை பத்தியும் நீங்க மைண்ட்ல வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அப்ப இந்த பீரியட்ல பாத்தீங்கன்னா சனி பகவான் ஒருத்தர் போதும் உங்களுடைய வாழ்க்கையை சீர் செய்வதற்கு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய அனுகிரகத்தினால, அதாவது சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறாருன்னா எப்பவுமே வந்து இந்த பாவ கிரகங்கள் 3, 6, 11ஆம் இடங்களில் இருந்தால் உங்களுக்கு யோகத்தை தான் செய்வார். அப்ப இவர் எந்த இடத்துல இருக்கிறாரு? 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப இந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களை வாழ வைத்தே தீருவார். உங்களுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டியே தீருவார். உங்களை வெற்றி அடைய செய்வார். இது ஏன் சொல்ற அப்படின்னா, இந்த 11ஆம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய சனி பகவானால் உங்களுக்கு கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கும், கவர்மெண்ட்ல ப்ரமோஷன் கிடைக்கும், கவர்மெண்ட்ல சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு உங்களை அதிகாரிகள் பாராட்டக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பொசிஷனுக்கு நீங்க வருவீங்க. அப்போ உங்களுடைய திறமை என்னன்னு தெரியும், உங்களுடைய அறிவு என்னன்னு தெரியும். அப்போ உங்களுடைய முயற்சிகளுக்கு பலன் கிடைக்கும். இது போக பார்த்தீங்கன்னா நீங்க இப்போ அரசியல் இருக்கிறீங்க வச்சுக்கோங்களேன், அரசியல் உள்ளவங்களுக்கு இப்ப தாங்க அருமையான டைம். அப்ப அரசியல்ல நீங்க வந்து ஒரு கவுன்சிலரா இருக்கிறீங்கன்னா பிரசிடென்ட் ஆகலாம், பிரசிடென்டா இருக்கிறீங்கன்னா மந்திரி ஆகலாம். இப்படியே ஒவ்வொரு லெவலும் மாறக்கூடிய அளவுக்கு அரசியல்ல நல்ல செல்வந்தராக செல்வாக்காக வரக்கூடிய அளவுக்கும் நல்ல வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அப்ப அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா பிறரால் பாராட்டப்படுவீர்கள். நீங்க செஞ்ச காரியங்கள் இன்னைக்கு வந்து அதை பத்தி அவங்க பேசிக்குவாங்க. அதனால உங்களுக்கு வந்து பேர் புகழ் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அப்போ உங்களுக்கு மேல உள்ளவங்க உங்களை பத்தி தெரிய வரும். அப்போ உங்களுக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கும். இது கண்டிப்பாக நடக்கும். அது போக ரிஷபராசிக்காரங்களுக்கு திருமணம் தடையா இருக்கும். குடும்பத்துல உங்களுடைய குடும்பமே கொஞ்சம் நிம்மதி இல்லாமல், ஒரு கட்டுக்கோப்பு இல்லாமல் அடுத்தவர்களால் பல பிரச்சனைக்கும் பல குழப்பத்துக்கும் பல சோதனைகளுக்கும் கண்டிப்பாக ஆளாயிருப்பீங்க. அதனால குடும்பம் பிரிஞ்சு பல குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், நல்ல நிம்மதி கிடைக்கும், உங்க குடும்பம் நல்ல ஒற்றுமையாக இருக்கும். உங்க குடும்பத்துல திருமண காரியங்கள் கடந்த காலத்துல நடக்க வேண்டிய திருமணங்கள் நடக்கல, நிச்சயமான திருமணம் கூட தடைப்பட்டு போச்சு. இப்ப அந்த திருமணம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்.
அது போக மறுவாழ்க்கை நீங்க செய்யலாம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நம்மளுக்கு திருமணம் அமைஞ்சு நாம நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற சந்தோஷத்தை நீங்கள் அடைய போகிறீர்கள். இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த 11ஆம் இடத்து சனியால் கண்டிப்பாக 27.5 வருடம் கழித்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட். இந்த 12 ராசிகளிலேயே ரிஷப ராசிக்கு தான் சூப்பர். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல வெளிநாடு போகலாம், வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கும் நீங்க நினைச்சாலும் அது நடக்கும். இந்த 2.5 வருட காலத்தில் நீங்கள் 27 வருட காலமாகவே நீங்க என்னென்ன கற்பனை பண்ணி எத்தனை சொத்தை இழந்து நீங்க நல்ல நிலைமைக்கு வர முடியாம நீங்க கஷ்டப்பட்டு இருந்திருப்பீங்க. அது எல்லாமே மாறப்போகிறது. இந்த 27 வருடம் கழிச்சு நீங்க இழந்த காசு, பணம், செல்வாக்கை மீண்டும் அடைய போகிறீர்கள். உங்களுடைய கற்பனையான வாழ்க்கை நிஜமாக போகிறது. உங்க வாழ்க்கையிலும் வசந்தம் வரப்போகிறது. அப்போ ரிஷபராசிக்காரங்க எப்பவுமே தன் கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும், தன்னுடைய அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும், தன்னுடைய ஜாதி ஜனம் நல்லா இருக்கணும். நீங்க உங்களுக்கோசரம் வாழ்றதை விட உங்களை நம்பி வந்தவங்களுக்கோசரம் வாழ்றதுதான் அதிகம். அதுபோக உங்க அண்ணன் தம்பி, உங்க அப்பா அம்மா, உங்களுடைய சொந்த பந்தம், இவங்கெல்லாம் நல்லா இருக்கும்னு வாழ்றீங்க இல்லையா, அது கண்டிப்பாகவே இனிமேலும் அவர்கள் நல்லா இருப்பதற்கோசரம் தான் வாழ்வீங்க. அவங்க எல்லாருமே உங்களை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப இந்த சமயத்துல உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய ரத்த சம்பந்தம் இவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபமோ மன கஷ்டமோ வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக உங்களுடைய உறவுக்காரர்கள் இவங்கனாலையும் சில மனஸ்தாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாமே வந்தாலும் கண்டிப்பாக உங்களை பெருசா பாதிக்காது. கண்டிப்பா அந்த பாதிப்புலேருந்து நீங்க மெல்ல மெல்ல வெளியில வந்து நல்லபடியாக வாழ போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும், பலமாக இருக்கும். பயப்பட வேண்டாம். நீங்க உங்க வாழ்க்கையில உங்களுடைய கஷ்டத்திலிருந்து மீண்டு வந்து நீங்க பணம் காசு அப்படிங்கிறது ஏராளமாக பல லட்சங்கள் பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த பீரியட்ல வந்தாச்சு. இது உறுதியாக நடக்கும். ரிஷபராசிக்காரங்களே, நீங்க ஒரு கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட்ஸ் எழுதி போடுவீங்க, நீங்க சொன்ன மாதிரியே நடந்துருச்சுங்க, என்னுடைய வாழ்க்கையில நான் இப்ப நல்லா இருக்கிறேன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், இது கண்டிப்பா நானும் பார்க்கத்தான் போறேன். கண்டிப்பா நல்லது நடக்கத்தான் போகிறது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசியில் பிறந்த பெண்கள் அவங்களும் குடும்பத்துடைய பாரத்தையே தலையில் தூக்கி போட்டு குடும்பம், தன்னுடைய உறவுக்காரர்கள் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்திருப்பீங்க. உங்களுக்கும் அந்த கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், ஒரு முன்னேற்றம், உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த தொழில், நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸ், இது எல்லாமே நல்லபடியா வரும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்க மக்களும் நல்லா இருப்பாங்க, குறையில்லாம இருப்பீங்க. எல்லாருமே சந்தோஷமாக வாழக்கூடிய டைம் வந்தாச்சு. என்ஜாய் பண்ணுங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.